என்னங்க, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
என் பேர் என்னங்க?
இப்ப எதுக்கு அதெல்லாம்?
சொல்லுங்களேன்.
லட்சுமி.
முழு பேரை கேட்டேன்.
அனந்தலட்சுமியா?
இல்ல.
கஜலட்சுமியா?
இல்ல.
சந்தான லட்சுமியா?
இல்ல.
பின்ன தரித்திர லட்சுமியா? நீயே சொல்லி தொலை.
என் பேரு தனலட்சுமி.
ரொம்ப நல்லா இருக்கு. இப்ப என்ன அதுக்கு?
கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட 30 வருஷம் ஆகுது. தாலி கட்டின பொண்டாட்டியோட பேரை முழுசா ஞாபகம் வச்சுக்க முடியல. அந்த காய்கறிக்காரி என்னைக்கோ ஒரு நாளைக்கு வர்றா, அவ பேரை மட்டும் எப்படி வெள்ளையமான்னு கரெக்டா ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க? வச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
என்னது, இதுக்கு தான் இந்த பிடி பிடிக்கிறியா? கையெடு. கைய. என்னடி இப்படி எல்லாம் பேசுற?
வேற வழி, அந்த மதுரை வீரன் வாழ்க்கையில ஒரு வெள்ளையம்மா பூந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில இந்த வெள்ளையம்மா பூந்துட்டாளோன்னு பயமா இருக்குங்க.
கழுத்தை பிடிச்சு நெரிச்சு கொன்னுருவேன் நான். நீயும் பொம்மை இல்ல, நானும் மதுரை வேற இல்ல. அது லட்சுமி, இல்ல இல்ல தனலட்சுமி, இது நல்லா இருக்கு. இந்த பாருமா, சந்தேகத்துக்கு ஒரு எல்லை வேணும். நாடி நரம்பெல்லாம் தளர்ந்து போச்சுமா. கைய தரையில ஊனாம என்னால எழுந்திருக்கவே முடியல. காடு வா வாங்குது, வீடு போ போங்குது.
ஐயோ சம்மந்தி அம்மா, இப்படி ஒண்ணுமே தெரியாம ஏமாளியா இருந்தா அப்படி காடு வா வாங்குது வீடு போப்பாங்குது அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு?
வயசாயிடுச்சு, போற வேலை வந்துருச்சுன்னு அர்த்தம்.
அது ஊர் உலகத்துக்கு. ஆனா உங்க புருஷன் ரெண்டு பொருள் வச்சு பேசுறாரு போடகமா அப்படின்னு உங்களுக்கு புரியலையா?
என்ன ரெண்டு பொருள்?
அந்த வெள்ளையம்மா வீடு எங்க இருக்கு தெரியுமா உங்களுக்கு? நாச்சியார் கோயில் போற ரோட்ல இருக்கிற பருத்தி காட்டுக்குள்ள இருக்கு. அந்த காட்டுக்குள்ள இருக்கிற வெள்ளையம்மா வா வாங்குறாங்களா, வீட்டுக்குள்ள இருக்கிற நீங்க போ போன்னு துரத்துறீங்களா? சம்மந்தியம்மா, நீங்க பொம்பளை, வயசாயிடுச்சுன்னு சொல்லி உங்களை ஏமாத்தலாம், என்ன ஏமாத்த முடியாது. நான் பேப்பர்லாம் படிக்கிறேன். ரஷ்யால ஒரு 70 வயசு கிழவனுக்கு ரெட்ட குழந்தை பிறந்திருக்கு. என்ன யோசிக்கிறீங்க? ஒருவேளை இவருக்கு ரெட்ட குழந்தை பிறந்திருக்கும்னா வீட்டுக்குள்ள ஒரு குழந்தை தானே வந்திருக்கு, அப்ப இன்னொரு குழந்தை எங்க? சம்பந்தியம்மா, நடுவுல ஒரு 6 மாசம் வெள்ளையம்மா ஊர்ல இல்லன்னு நீங்க தானே சொன்னீங்க. அவ வெளியூர்ல பிரசவத்தை முடிச்சுட்டு உள்ளூருக்கு வந்திருக்கலாம் இல்லையா? அந்த பாயிண்ட தான் நீங்க ஸ்ட்ராங்கா பிடிக்கணும். வீட்டுக்குள்ள குழந்தை வந்த உடனே பாடு மனசு எப்படி எல்லாம் நினைக்க தோணுது.
என்னங்க எனக்கு ஒரு சந்தேகம்.
இன்னைக்குமா? இன்னைக்கு என்ன சந்தேகம்?
ரஷ்யாவுல 70 வயசு கிழவனுக்கு ரெட்ட குழந்தை பிறந்திருக்கான்.
இருக்கலாம், எனக்கு தெரியல. அதுக்கு என்ன இப்போ?
70 வயசு கிழவனுக்கே ரெட்ட குழந்தை பிறந்திருக்குன்னா உங்களுக்கு இன்னும் 50 வயசு கூட முடியலையே.
பைத்தியம்,
நேத்துதான் கைய கீழே ஊனாம எந்திரிக்க முடியல, நாடி நரம்பெல்லாம் தளர்ந்து போச்சு. நீங்க இன்னைக்கு குழந்தை வேணுமான்னு கேக்குறீங்களே.
என்ன போட்டு குழப்பாத. இப்ப உனக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்?
அந்த ரெட்ட குழந்தையில இன்னொரு குழந்தை எங்க?
ரெட்ட குழந்தையா? எந்த ரெட்ட குழந்தை?
எல்லாம் எனக்கு தெரியும், என்கிட்ட ஒண்ணு போய் சொல்லாதீங்க. நடுவுல அந்த வெள்ளையம்மாவை எந்த வெளியூருக்கு அனுப்பி பிரசவம் பாத்தீங்க?
டேய், நீ சனியனே பீட.
தரித்திரம்.
ஆமாங்க, கல்யாணம் ஆன புதுசுல குலோப்பு ஜாமுன் மாதிரி இருக்கேன்னு சொன்னீங்க. இப்போ சனியன் ஆயிட்டனா?
ஆமாண்டி, கல்யாணம் ஆன புதுசுல நீ ஜீராவில ஊற போட்ட குலோப் ஜாமுன், ஆனா இப்போ ரசத்துல ஊற போட்ட வடை, ரச வடை, அது ஊசி போன ரச வடை, நூல் நூலா வர ரச வடை.
சமந்தியம்மா, இப்பத்தான் நீங்க மனசை தளர விடாம இருக்கணும். நீங்க ரசவடை இல்ல குலோப் ஜாமுன் தான் அப்படிங்கறத நிரூபிச்சு தீரணும். இந்த மாதிரி ஒரு நூல் புடவையை கட்டிக்கிட்டு கொண்டைய தூக்கி முடிஞ்சுக்கிட்டு வெள்ளை ரவிக்கைய போட்டா எந்த புருஷனுக்கு தான் பிடிக்கும்? நீங்க உங்க வயசுல ஒரு 20-25 உடனே குறைச்சாகணும். அப்படி குறைச்சா அந்த மதுரை வீரன் உங்களுக்கு, இல்லைன்னா வெள்ளையம்மாளுக்கு தான்.
அப்பனே கும்பேஸ்வரா. லட்சுமி.